வந்திருக்கும் மாநகர ஆணையர் அவர்களே, துணை மேயர் அவர்களே மற்றும் நாலு மண்டல தலைவர் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்களே, மாநகர செயலாளர் ஆனந்தசர்மா அவர்களே, கழக நிர்வாகிகளே, மாநகரை சேர்ந்த அனைத்து பணியாளர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தூத்துக்குடி நம்ம முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் ஆட்சி வந்து பல்வேறு நலத்திட்டங்கள், அதாவது ஸ்மார்ட்டாக இருக்கிற திட்டமும் நகரம் இருக்கிற பல்வேறு நடவடிக்கை எடுத்து வந்ததில் அனைத்து ஸ்மார்ட்டில் உள்ள திட்டம் அனைத்து பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும் எல்லாம் நடைபெற்றது, சாலை வசதியாக இருக்கட்டும் நடைபெற்றது. இந்த மண்டபத்தில் உள்ள நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா இந்த இதுவும் கல்யாண மண்டபம் தான், இதுலேருந்து ஒரு நூறு மீட்டரில் அடுத்த அண்ணா அறிஞர் மண்டபம் இருக்குது. இருந்தாலும் இந்த மண்டபத்தில் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஏசி வசதியோ எதுவுமே கிடையாது. அதெல்லாம் குளிரூட்டப்பட்ட இதை மாற்றி மக்கள் பயன்பாடு கொண்டு வரப்படும். இன்னொரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும். இல்லை ஒரு ஆயிரம் பேர் அமரலாம். கீழே தனியாக டைனிங் இருக்குது, பார்க்கிங் அங்கேயே இருக்குது. இது எல்லாமே மாநகராட்சி இடம் தான் முன்னாடி இருக்கிறது. இங்கேருந்து அறிஞர் அண்ணா வரைக்கும் அதில் எல்லா இடமும் கார் விடுறதுக்காண்டி சைடில் ஃபேவர் பிளாக் போட்டு நீட்டாக. ஏன்னா ஒரு மண்டபத்தில் வந்து ஆயிரம் பேர் வராங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு கார் வரும். எவ்வளோ வந்தாலும் தாங்குற மாதிரி. அதாவது இந்த நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் உள்ள ஆட்சி அனைவருக்கும் சமம். தூத்துக்குடி அறுபது வார்டுலையும் எப்படி கிட்டத்தட்ட எல்லா பணியும் நடைபெறும், தமிழகம் முழுவதும் தொழில் வளர்ச்சியாக இருக்கட்டும் எல்லா திட்டமும் நடைபெற மாதிரி நான் தூத்துக்குடி மாநகரத்தில் குளிர் சார்ந்தப்பட்ட மண்டபம்னாலே எவ்வளோ ரேட்டுக்கு போகும்னு தெரியும். மக்களுக்கு பயனுள்ளதாக அமைகிறதுக்கு குறைந்த சேவையில் மிக விரைவில் கொண்டு வரப்படும். அதான் இப்போ திறந்ததில் வந்து ஏசி மட்டும் கிடையாது, சேர்ஸ் வேணும். அது எல்லாமே நம்ம மாநகராட்சியிலேருந்து ஏற்பாடு செஞ்சு தொடங்கப்படும். அது மட்டும் இல்லை, வணிக வளாகம், இந்த சிவமர் வணிக வளாகத்தோட சிறப்பு என்னென்னா, இப்போ இது வரைக்கும் வந்து மால் வந்து நம்ம ப்ரைவேட் மால் நம்ம தூத்துக்குடியில் ஒன்று ரெண்டு தான் இருக்கும். ஆனால் தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா அது வந்து மால் மாதிரி கட்டப்பட்டு உள்ளது. என்ன இருந்தாலும் அதுக்கும் குளிர் சார்ந்த கூட்டம் தேவை என்று பல வணிகர்கள் கோரிக்கை வைத்ததுனால அதுவும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். எப்படி வாடகைக்கு போகுதுன்னு பார்த்துட்டு அதையும் வணிக பயன்பாட்டு கொண்டு வர போகணும். ஏன்னா இந்த அந்த ஏற்கனவே நம்ம ஸ்மார்ட் பஸ் ஸ்டாப்பில் திறந்த மாதிரி இந்த வணிக வளாகத்துலேயும் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கடை நடத்தலாம். ஏன்னா மாநகரத்துக்கு அனுமதி இருக்குது, அதை அந்த பணி அங்கே செய்யப்படும். அதுக்கப்புறம் நகரில் உள்ள நிறைய சப் சென்டர், அந்த சப் சென்டரில் ஏற்கனவே வந்து அங்கங்கே நம்ம வந்து மாநகராட்சி மூலியமாக ஏழு சோ அர்பன் ஹெல்த் சென்டர் இருந்தாலும் பிஎஸ் சென்டரில் வழியாக நம்ம வந்து பங்காணிச்சிட்டு இருக்கோம். அந்த சப் சென்டரில் அதோட நர்ஸு செவிலியர் எல்லாமே அங்கேயே அமர்ந்து பணி செய்வாங்க. அது மட்டும் இல்லை, பல்வேறு கட்டங்களாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கு மேலே சாலை போட்டாச்சு. நகர தூத்துக்குடி முன்னேற்றமாக போயிட்டுருக்கு. இந்த நிகழ்ச்சி ஒத்துழைப்பு கொடுக்கும் அனைத்து நம்ம மாநகர பொதுமக்கள், அமைச்சர் மற்றும் அரசாங்க நம்ம அதிகாரிகள் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பல திட்டங்களை நம்மளுக்கு தந்த முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி மற்றும் நம்ம உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றி, எம்பி மேடம் அனைவரும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழக முதலமைச்சர் தளபதியார் அவர்களால் இன்று தமிழ்நாடு தமிழகம் தமிழ்நாடு எங்கும் உள்ள கிட்டத்தட்ட நூற்றி நாலு பணிகள், கட்டிடங்கள், பூங்காக்கள் என்று இன்று முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. அதில் நம்முடைய தூத்துக்குடி மாநகரத்திற்கு உட்பட்ட சுமார் முப்பது கோடி மதிப்பிலான இந்த ஒரு கன்வென்ஷன் சென்டர் மற்றும் சிதம்பரம் நகர் வணிக வளாகம், கூடுதல் கட்டிடங்கள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு கூடுதல் கட்டிடங்கள் என்று இன்று முப்பது கோடி மதிப்பிலான இந்த கட்டிடங்களும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள நம்முடைய நிறைய பேர் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள், எப்பொழுது மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்று. ஆகவே எங்கள் மேயர் பேசியது போல ஒரு மாதத்துக்குள்ள நாங்கள் எல்லாம் சேரெல்லாம் ரெடி பண்ணி இதை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடுவோம் என்று கூறினார்கள். ஆகவே விரைவிலே மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் எல்லாரோட எண்ணமாக இருக்கனால விரைவில் நீங்கள் அதை செய்து கொடுத்துட வேண்டும். அதுபோல் கிட்டத்தட்ட நம்முடைய ஆட்சி அமைந்ததிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆட்சி ஆண்டு நம்முடைய தளபதியார் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து அத்துணை துறைகளுமே புத்துணர்ச்சி ஊட்டப்பட்டது, முடுக்கிவிடப்பட்டது, அதிக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதில் நம்முடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறையை பொறுத்த வரைக்கும் அதிக அளவிலான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. நம்முடைய மாநகராட்சிக்கு மட்டும் கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தஞ்சி கோடி மதிப்பீட்டில் சாலைகள், கழிவுநீர் கால்வாய் எல்லாம் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த முறை தண்ணி தாழ்வான பகுதியிலிருந்து தண்ணியை வெளியேற்றுவதற்கு வசதியே இல்லாத இருந்த இடம் கூட இன்னைக்கு வந்து கழிவுநீர் கால்வாய்கள் அமைக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் எப்படியோ பக்கத்தில் ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்துலையாவது ஒரு கழிவுநீர் கால்வாய் இருக்குது, நம்ம அதை பம்ப் பண்ணி விட்டுறலாம், அந்த தண்ணி அங்கே வெட்டி விட்டுறலான்ற அளவுக்கு கூட எல்லா இடங்களிலும் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் சவுத் ஜோன், அதாவது தெற்கு மண்டலத்திலையும் வடக்கு மண்டலத்திலையும் இன்னும் செய்யப்பட வேண்டிய பணிகள் இருக்கிறது. சாலை பணிகள், பேவர் பிளாக், சிறு குறுகிய தெருக்களான சாலை வசதிகள், கழிவுநீர் கால்வாய்களும் அமைக்கப்பட வேண்டியுள்ளது. எல்லாத்தையும் நிச்சயமாக படிப்படியாக நம்முடைய முதலமைச்சரிடமும் மாண்புமிகு நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சரிடமும் நானும் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அக்கா, இங்கு உள்ள மேயர், நிர்வாகி, நம்முடைய எல்லாருமே கோரிக்கை தான். எந்த கவுன்சிலர் இருந்தாலும் எங்கே பார்த்தாலும் கோரிக்கை மட்டும் தான் வைக்கிறாங்க. ஆகவே மக்களுடைய கோரிக்கைகளை அரசின் கவனத்துக்கு எடுத்து சென்று, முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அந்த நிதிகளையும் பெற்று நம்ம இன்னும் அமைக்கப்படாத இடங்களை அமைத்து தருவோம் என்ற வாக்குறுதியும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் தற்போது பேவர் பிளாக் அமைப்பதற்கு இப்போ நிதி ஒதுக்கீடு வேணும் என்று வலியுறுத்தி வருகிறோம். அநேகமாக நிதி ஒதுக்கீடு வரும் என்று எதிர்பார்த்திருக்கிறோம். அதனால் படிப்படியாக நம்முடைய எவ்வளோ முன்னேற்றம் கண்டுள்ளது என்பதை நாம் எல்லாம் கண்கூட காண முடியும். அதுபோல் நேரடியாக மக்களின் குறைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு நம்முடைய மாநகராட்சி மூலம் இருந்து அதிலையும் அன்றாட அவருடைய குறைகளை தீர்த்து வைப்பது நம்முடைய தற்போதைய ஆணையர் அதில் சிறப்பு கவனம் எடுத்து வருகிறார்கள். உடனடியாக ஜிபிஎஸ் மூலம் முடிவிட்ட பணிகளை எடுத்து அதில் போடும்போது மக்கள் உடனடியாக எங்களுக்கு அந்த தகவல் வந்துட்டு என்றும் அதை நன்றியோடு அதை அணுகுகிறார்கள். ஆகவே தொடர்ச்சியாக மக்கள் கோரிக்கையை எடுத்து நம்முடைய நம்முடைய முதலமைச்சரோட நோக்கம் என்னவோ அதுபோல மக்களோடு மக்களாக இருந்து நாமும் மக்கள் பணியாற்றுவோம், மக்களுடைய கோரிக்கைகளையும் நிறைவேற்றி தருவதில் நாம் முன்னுரிமை கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு, இதே மாதிரி தான் ஊரக வளர்ச்சித்துறையும். ஊரக வளர்ச்சித்துறையில பஞ்சாயத்து தலைவர், ஒன்றிய தலைவர்லாம் இருந்தாங்க. ஆனால் யாருக்குமே அதிகாரமற்ற ஒரு சூழ்நிலையில் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் வரவும் அவர்களுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்து அது அவர்களுடைய அதிகாரத்திலே அவர்களே வேலையை தேர்ந்தெடுக்கலாம், அவர்களே யாருக்கு கொடுப்பது என்று முடிவு செய்யலாம் என்ற நிலையை உருவாக்கியவரும் நம்முடைய முதலமைச்சர் அவர் தான். அது வரைக்கும் அவங்க எல்லாம் பேரளவுக்கு ஒரு தலைவராக இருந்தார்கள். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பேற்றதும் அதே மாதிரி அந்த துறையும் முடுக்கிவிடப்பட்டது. அதுபோல எப்பொழுதுமே முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கும் மருத்துவத்துக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். கல்விக்கு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நிறைய பள்ளி கட்டிடங்கள், கூரை கட்டிடங்கள் எல்லாம் இப்பொழுது காங்கிரீட் கட்டிடங்களாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு வகுப்பில் பதினஞ்சு பிள்ளைங்க இருந்தவங்க கூட இன்னைக்கு வந்து நல்ல ஒரு பக்கா காங்கிரீட் கட்டடம் கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போல் அவர்களுக்கு தரமான கல்வி வழங்க வேண்டும் என்று எண்ணும் எழுத்தும் திட்டம், வானவில் மன்றம் என்றெல்லாம் புதிய புதிய யுத்திகளை கொண்டு வந்து மாணாக்கர்களை நல்ல ஒரு எதிர்கால மாணவ சமுதாயங்களை, தமிழ் சமுதாயங்களை உருவாக்கிட முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். அதே போலதான் மருத்துவத்துறைக்கும் அநேக மாணவ ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நம்முடைய ஜிஹெச் எல்லாம் கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. நம்முடைய மாநகரத்திலே ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை கல்லூரி வளாகத்தில் ஒரு நூறு கோடி மதிப்பீட்டில் இப்போது கட்டப்பட்டு வருகிறது. விரைவிலே அதுவும் மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கும் போது நிச்சயமாக நம்முடைய உயர்தர சிகிச்சையெல்லாம் நம்முடைய நகரிலே பொதுமக்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலையை உருவாக்கப்படும். அதில் ஒன்றுதான் இந்த ஏழு நகர்ப்புற துணை சுகாதார நிலையங்கள். நம்முடைய மாநகரத்துக்கு பத்து நகர்ப்புற துணை சுகாதார நிலையங்கள் ஒதுக்கப்பட்டது. அது ஏழு சுகாதார நிலையங்கள் ஏற்கனவே முதலமைச்சரால் திறந்து வைக்கப்பட்டது. இன்னைக்கு அவர்களுக்கான கூடுதல் கட்டிடங்களும் இன்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. நிச்சயமாக இந்த மக நகர்ப்புற சுகாதார நிலையங்கள் அந்தந்த பகுதியில் இருக்கிறதுனால டூவிபுரமாக இருந்தாலும் சரி, மடத்தூராக இருந்தாலும் சரி, அந்த மக்களுக்கு அவங்க லேப் வசதி இருக்குது. ஒரு சுகர் டெஸ்டா, ப்ரெஷர் டெஸ்டா உடனே பார்த்துக்கலாம். ஆகவே எந்த நோக்கத்துக்காக முதலமைச்சர் அவர்கள் இந்த நகர்ப்புற துணை சுகாதார நிலையங்களை அமைத்தார்களோ அந்த நோக்கம் எல்லாம் நிறைவேறி வருகிறது. மக்கள் பயனடைந்து வருகிறார்கள். அதுபோல நம்முடைய அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்கும் உயர் சிகிச்சைகள் அத்துணை பேர் பயனடைந்து வருகிறார்கள். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் பேர் உள்ள வந்து போகக்கூடிய அளவுக்கு நெரிசலான ஒரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையாக நல்ல முறையில் சேவை புரிந்து வருகிறது மக்களுக்காக. அது கிட்னி பிரச்சனைனாலும் சரி, இல்லை இருதய ப்ராப்ளம்னாலும் சரி, அந்த அளவுக்கு பா பார்க்கக்கூடிய நல்ல உயர் மருத்துவர்களால் சிறந்த முறையில் மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது என்று பொதுமக்கள் கூறுகிறார்கள். ஆகவே நம்முடைய முதலமைச்சர் தளபதியார் ஆட்சியிலே எல்லா துறைகளும் ஊக்கப்படுத்தப்பட்டு, அதுபோல தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, முந்தையெல்லாம் நம்முடைய நகரத்தில் அதிகம் அரசு உதவி பெறும் பள்ளிகள் உண்டு. இந்த ஆண்டிலிருந்து அரசு உதவி பெறும் பள்ளிகளை தமிழ் மீடியம் படித்த மாணவிகளும் மாணவர்களும் புதுமைப்பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டத்தில் பயனடையலாம் என்று அறிவித்தது மட்டுமல்ல, அது உடனடியாக தொடங்கி வைத்துள்ளார்கள் கடந்த வாரம். அதே போல ஆகவே நம்முடைய மாநகரத்தில் உள்ள அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள், அரசு உதவி பெறும் பள்ளியில் தமிழ் மீடியம் படித்த மாணவர்கள் அத்துணை பேரும் இப்பொழுது தமிழ் புதல்வன் மற்றும் புதுமை பெண் திட்டத்திலும் பயனடைகிறார்கள் என்ற ஒரு நல்ல செய்தியை கூறிக்கொண்டு அனைவருக்கும் நன்றி கூறி இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்ள பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தூத்துக்குடி மாநகராட்சி மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு சமூக நலத்துறை அமைச்சர் அவர்களுக்கும்.
பின்னால் வாங்க அப்படி.